Santhanam நடிப்புல வெளியா இருக்கிற Inga Naan Thaan Kingu அப்படின்ற படத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். உண்மையிலே இந்த படம் மூலமா அவர் தான் கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சாரா, இல்ல இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, ஸ்டார்டிங் சீன்லேயே வந்து ஒரு தீவிரவாத கும்பல் மும்பையில வந்து பல இடத்துல பாம்பு வைக்கிறாங்க. அந்த தீவிரவாத கும்பல் வந்து பாம்பு வைக்கிறத மும்பையோட நிறுத்திக்காம சென்னையிலே வந்து பாம்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போதே சந்தானத்தோட வாழ்க்கையை வந்து காட்டுறாங்க. சந்தானம் வந்து இந்த படத்துல ஒரு நைன்டிஸ் கிட்டா வந்து வராரு. நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இருக்கிற பஞ்சாயத்து வந்து இவருக்கும் வந்திருக்குங்க. ஏன்னா இவருக்கு வந்து கல்யாணம் ஆகாமே வந்திருக்கு. இதனால இவர் என்ன பிளான் பண்றாருன்னா, இப்படியே இருந்தா நமக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அதனால நம்ம கடனை உடனே வாங்கி ஒரு வீட்டை வந்து கட்டுவோம், ஒரு வீட்டை கட்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து பொண்ணு கொடுக்க நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கி ஒரு வீட்டை வந்து கட்டுறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, யாரை வந்து கல்யாணம் பண்றோமோ அந்த பொண்ணையே இந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடனை வந்து கட்ட விட்டுறலாம், இந்த மாதிரி அவங்க கிட்ட இருந்தே வந்து நம்ம வந்து சீர் வாங்கிக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி சந்தானம் வந்து நினைக்கிறாரு. அப்ப அந்த சமயத்துலதான் ஒரு ஜோசியர் வந்து சந்தானத்தை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நீ பெரிய ஜமீன் வீட்டுக்கு வந்து மருமகனா வந்து போப் போற, உனக்கு ஜமீன் வீட்டு பொண்ணுதான் வந்து மனைவியா வரப்போறா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட வந்து சொல்றாங்க. இதை வந்து கேட்டவுடனே சந்தானமும் அந்த ஜமீன் வீட்டு பொண்ணை வந்து கல்யாணம் வந்து பண்ணிடுறாருங்க. ஆனா கல்யாணம் பண்ணி கடன் அடைப்பாருன்னு பார்த்தா அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் சந்தானம் வந்து பல்ப் வாங்கினதான் மிச்சம். இது மட்டும் இல்லாம அந்த தீவிரவாத கும்பலுக்கும் சந்தானத்துக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் வந்து ஏற்படுது. இந்த ஒரு கனெக்ஷன் எதனால வந்து ஏற்படுது, இவர் கடைசியில இந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கடனை கட்டினாரா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவா அமைஞ்ச விஷயமே காமெடி தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காமெடி சீன்ஸ் ரொம்ப சூப்பரா வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதனால வந்து படமும் விறுவிறுப்பா வந்து போகுது. இதை வந்து பார்த்தோன்னே செகண்ட் ஹாஃபும் படம் ஃபுல்லா காமெடியா வந்து இருக்கும், சூப்பரா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா அதுதாங்க இல்ல. செகண்ட் ஹாஃப்ல சேசிங் சீன்ஸ்ல மட்டும்தான் காமெடி சீன்ஸ் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. மற்ற இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காமெடி சீன்ஸ் வந்து கொஞ்சம் கிரிஞ்சித்தனமா வந்து ஆயிருச்சு. இது மட்டும் தான் இந்த படத்துல வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிருச்சு. மத்தபடி இந்த படம் வந்து ஓரளவுக்கு நல்ல படமா தாங்க வந்திருக்கு. இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னா சந்தானத்தோட ஆக்டிங் தான். ஏன்னா வழக்கம் போல சந்தானம் வந்து என்னோட வேலை நான் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஆக்டிங் வந்து வெளிப்படுத்திருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துல வந்து பொணமா விவேக் பிரசன்னா வந்து நடிச்சிருப்பாருங்க. உண்மையிலே வந்து அவரோட நடிப்பு பார்க்கும்போது ஆச்சரியமா வந்திருக்கும். ஏன்னா இவர் ஈஸியா நடிச்சுட்டு போயிட்டாரு. அந்த பணத்தை கொண்டு போற சீன்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஸ்கிரீன்ல வந்து பார்க்கும்போது எப்படியா இந்த மாதிரிலாம் வந்து நடிச்சாருன்னு சொல்லிட்டு நமக்கு அந்த அளவுக்கு ஆச்சரியமா வந்துருந்துச்சு. ஸோ அதே மாதிரி இந்த சேசிங் சீன்ஸ் எல்லாம் வந்து வரும்போது நமக்கு மகளிர் மட்டும் படம் வந்து ஞாபகத்துக்கு வர மாதிரி இருந்துச்சுங்க. அப்படியே அந்த சீன்ஸை வந்து பாக்குற மாதிரி இந்த படத்தை பார்க்கும்போது வந்து இருந்துச்சு. ஒட்டு மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்குப்பா, இந்த படம் நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்டீங்கன்னா, எப்பா எனக்கு டைம் பாஸுக்கு ஒரு படத்துக்கு வந்து போகணும், எனக்கு படம் வந்து காமெடியா வந்து இருக்கணும், நான் போய் பார்த்து சிரிக்கணும், என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த படம் வந்து சூட் ஆகும். இல்ல ஒரு சில பேர் இருப்பாங்க, எப்பா நான் லாஜிக்கெல்லாம் பார்ப்பேன், எனக்கு இந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த படம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியோட போய் பார்த்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். நீங்க ஆல்ரெடி இந்த படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.